Pirates of the Caribbean Curse of the Black Pearl படத்துல அந்த ஆஸ்டெக் தங்க பதக்கங்களை பார்போசாவும் அவரோட க்ரூ மெம்பர்ஸும் எடுக்கிறது மூலியமா சபிக்கப்படுவாங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்களால உணர முடியாது, வெறும் எலும்பு கூடுகளாக தான் இருப்பாங்க. ஆனா அவங்களோட உண்மையான உருவம் நிலா வெளிச்சத்துல மட்டும்தான் தெரியும். சாதாரணமா பார்க்கும்போது மனுஷங்க மாதிரி தான் இருப்பாங்க.
அங்க பார், நிலா வெளிச்சம் பட்டா எங்களோட உண்மையான சொரூபம் தெரிஞ்சிரும்.
ஆனா அதுல நிறைய பேருக்கு வந்த டவுட் என்ன அப்படின்னா, அவங்க எல்லாரும் எலும்பு கூடுதா, அவங்களோட உண்மையான உருவம் நிலா வெளிச்சத்துல தான் தெரியும் அப்படிங்கும்போது எலும்பு கூடுகளால எப்படி ரத்தம் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம சப்ஸ்கிரைபர்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா நம்ம ஜாக்கும் அந்த பதக்கத்தை எடுத்து சபிக்கப்பட்டிருப்பாரு, ஆனா அவரால் ரத்தம் கொடுக்க முடிஞ்சிருக்கும். அதே மாதிரி பார்போசாவோட க்ரூ மெம்பர்ஸும் பார்போசாவும் ரத்தத்தை கொடுத்து தான் அந்த மத்த கோல்டு காயின்ஸ் எல்லாத்தையுமே அந்த இடத்துல வச்சிருப்பாங்க. எப்படி அவங்க ரத்தம் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதில நமக்கு டைரக்டா சொல்லல, ஆனா இன்டைரக்டா விஷுவலா காமிச்சிருப்பாங்க நிறைய இடத்துல. அதுல ஒரு சீன் தான் வில் வந்து ஒரு பாம் எடுத்து ஒரு எலும்பு கூடக்குள்ள போட்டு அதை நிலா வெளிச்சத்துல இருந்து தள்ளி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பாம் அவங்களால எடுக்கவே முடியாது. அதாவது நிலா வெளிச்சம் இல்லாத போது தசையும் ரத்தமும் அவங்களுக்கு இருக்கும், ஆனா உணர்ச்சி மட்டும்தான் இருக்காது. அண்ட் எலிசபெத் பார்போசாவை கத்தியால குத்தும் போது கூட அந்த கத்தியில ரத்தம் இருந்திருக்கும். அண்ட் அதே மாதிரி ஜாக் பார்போசாவை சுடும்போது முன்னாடியே அவர் சுற்றுவாரு, அப்ப அவரு நிலா வெளிச்சத்துல நின்றுக்க மாட்டாரு. அதனால அவரோட தசைக்குள்ள அந்த புல்லட் போயிரும். அதுக்கப்புறம் வில் அந்த காயினை ரத்தத்தோட அந்த பாக்ஸ்குள்ள போட்டதுக்கு அப்புறம் சாபம் நீங்கின உடனே அவர் செத்துருவாரு. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா இவங்களோட சாபம் அப்படிங்கிறது இவங்களோட உணர்ச்சிகளை எடுத்துரும். ஆனா ரத்த தசை இது எல்லாமே அவங்களுக்கு இருக்கதான் செய்யும். ஆனா நிலா வெளிச்சத்துல போகும்போது மட்டும் அவங்க எலும்பு கூட மாறிடுவாங்க. அண்ட் இது எல்லாத்தையும் மைனர் விஷுவல் டீடைல்ஸா சொன்னனால சில பேத்துக்கு புரிஞ்சிருக்காது, ஆனா இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.